பூச்சியை பார்த்தால் பயம், இருளை பார்த்தால் பயம், எதிர்காலத்தை நினைத்தால் பயம், இப்படி எதற்கெடுத்தாலும் சிலர் பயப்படுவார்கள். இவர்களின் பயத்தை போக்கி வாழ்வில் ஒளித்தர காத்திருக்கிறார் திருத்தணி நல்லாட்டூர் வீர ஆஞ்சநேயர். தீபாவளி அன்று இவரை தரிசிப்பது விசேஷம். பதினைந்தாம் நூற்றாண்டில் விஜயநகரை ஆட்சி செய்தார் கிருஷ்ணதேவராயர். இவருக்கு வியாசராஜ சுவாமி குருநாதராக இருந்தார். ஒரு சமயம் எதிர்பாராத பிரச்சனையில் சிக்கினார். கிருஷ்ணதேவராயர் அதற்கு பரிகாரமாக ஆஞ்சநேயரை வேண்டுங்கள், பிரச்சனை தீரும் என்றார் வியாசராஜ சுவாமி. அதன்படி பிரச்சனை தீர நாடெங்கும் நூற்றுக்கணக்கில் ஆஞ்சநேயர் கோவிலை கட்டினார். அதில் ஒன்று இக்கோவில். கருவறையில் வடக்கு நோக்கியபடி ஆஞ்சநேயர் வலது கையில் அபயமுத்திரை தாங்கியும் இடது கையில் சௌகாந்திக மலர் ஏந்தியபடியும் நின்ற கோலத்தில் இருக்கிறார். ஞாயிறன்று சுவாமிக்கு வெண்ணெய் காப்பு சாத்தினால் பயம் விலகும், மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் குடிக்கொள்ளும். விநாயகர், ராமர், லட்சுமணர், சீதாதேவிக்கும் சன்னதி உள்ளன. கோவிலில் நுழையும் முன் மைதானத்தில் தியானத்தில் உள்ள பிரம்மாண்டமான ஆஞ்சநேயரை தரிசிக்கலாம்.